இந்த மாதிரியான ஒரு ஃபயரான ஆஃபரை அமேசான்ல இட்டு வந்திருக்காங்க. இப்ப கொளுத்துற வெயில்ல கூல் பண்றதுக்காக amazon summer sale இட்டு வந்திருக்காங்க. இதுல தாறுமாறான மொபைல் டீல்ஸ் இருக்கு. இந்த வீடியோல ஹானஸ்டான பெஸ்டான மொபைல்ஸ் டீல்ஸ் என்னென்ன இருக்கு அப்படின்றத நான் ஷேர் பண்ண போறேன். கண்டிப்பா இது கொலாபரேஷன் இல்ல, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நல்ல நல்ல டீல்ஸ் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கு அப்படின்றதான் உங்களோட ஷேர் பண்ண போறேன். இங்க ஃபிளாக்ஷிப் மொபைல்ஸ்ல ஆரம்பிச்சு பட்ஜெட் மொபைல்ஸ் வரைக்கும் என்னென்ன மொபைல்ஸ் என்னென்ன பிரைஸ்ல இருந்தது முன்னாடி, இப்ப என்ன பிரைஸ்ல வரப்போகுது, ஓவராலா உங்களுக்கு எவ்வளவு டிஸ்கவுண்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற வரைக்கும் தெளிவா ஷேர் பண்றேன். சோ வீடியோ பொறுமையா பாருங்க. இந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் நம்ம ஃபிளாக்ஷிப் மொபைல்ல ஸ்டார்ட் பண்ணுவோம். அதை தொடர்ந்து பட்ஜெட்டை கம்மி பண்ணி கம்மி பண்ணி கடைசியில கம்மி பட்ஜெட்ல என்ன மொபைல் இருக்கு அப்படின்றத முடிப்போம். ஸோ இங்க அமேசான்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல இருக்க மொபைல்ஸ். இதுல முக்கியமா வர்றது சாம்சங்கோட Samsung S twenty four ultra சமீபமா லான்ச் ஆன மொபைல். இதை லான்ச் பண்ணும்போது என்னமோ அவங்க வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இப்ப இந்த மொபைலை தொண்ணூத்தஞ்சுல இருந்து ஒரு லட்சம் ரூபாய் பிரைஸ்க்குள்ள பார்க்க முடியுது. ஸோ இந்த மொபைலுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பிரைஸ் டிஸ்கவுண்ட் கொடுத்து எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் பிரைஸ்க்கு வாங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு தரமான டீல். கார்டை யூஸ் பண்ணீங்கன்னா இந்த மொபைலுக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும். கார்டு அப்படின்னு சொல்லும் போதுதான் ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இங்க இந்த ஆஃபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா மே ஒன்னாம் தேதி மதியானம் பன்னிரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஒருவேளை பிளஸ் பிரைம் யூசர்ஸா நீங்க இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களால நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து இந்த ஆஃபரை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ஸோ என்னென்ன ஆஃபர்ஸ் வருது, என்னென்ன மாதிரியான ஆஃபர்ஸ் இருக்கு, அது மட்டும் இல்லாம இந்த ஆஃபர் பத்தி இது வரைக்கும் உங்களுக்கு தெரியலன்னா இந்த பத்தின எல்லா அப்டேட்ஸுமே நம்மளோட டெலகிராம் சேனல்ல கம்மிங் சூன் போஸ்ட் போர்ட்ல இருந்து இது வரைக்கும் என்னென்ன ஆஃபர்ஸ்லாம் அப்டேட் பண்ணிருக்காங்க, என்னென்ன ஆஃபர்ஸ் வர போகும் போல எல்லா விஷயமும் தெளிவா ஷேர் பண்ணியிருக்கேன். பின் கமெண்ட்டை செக் பண்ணுங்க. ரெகுலரா இந்த மாதிரி ஆஃபர்ஸ் டீடைல் தெரிஞ்சுக்க டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இதை தொடர்ந்து அடுத்த flagship mobile iPhone fifteen. ஆமா, அமேசான்ல ஐபோன் பிப்டீனையும் பிளிப்கார்ட்ல ஐபோன் சிக்ஸ்டீனையும் ஆஃபர்ல கொண்டு வந்திருக்காங்க. ஐபோன் சிக்ஸ்டீனை பத்தி நம்மளோட டெலிகிராம் சேனல்ல ஷேர் பண்ணிருக்கேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. தரமான பிரைசிங்ல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இங்க ஐபோன் சிக்ஸ்டீன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெகுலரா அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பிரைஸ்ல சேல் ஆயிட்டு இருக்கும். இதை ஐம்பத்தாறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொண்டு வர போறாங்க. ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் கிடைக்குது. கார்டு யூஸ் பண்ணீங்கன்னா தான் இந்த டிஸ்கவுண்ட் எடுக்க முடியுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்படி பார்த்தாலும் ஐம்பத்தாறாயிரம் ரூபாய் அப்படின்றது ஒரு நல்ல டீல் தான். ஏன்னா பிக் பில்லியன் டே சேல்லையே இது வந்து ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் பிரைஸ் பக்கத்துல வந்துருந்தது. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அதிகமா இருக்கிறது பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு டிவைஸ் ரொம்பவே நல்ல டீல் இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல வாங்குறீங்கன்னா. ஆனா சிக்ஸ்டீனுக்கு ஒரு நல்ல டீல் இருக்கு. பிளிப்கார்ட்டை செக் பண்ணிட்டு இதை பை பண்ணிக்கோங்க. அடுத்து ஐபோன் சிக்ஸ்டீன் இ இதை லான்ச் பண்ணும்போது அறுபதாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இப்ப உங்களால இந்த மொபைலை ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் பிரைஸ்க்கு எடுக்க முடியும். கார்டு யூஸ் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களால ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய் பிரைஸ்க்கு எடுக்க முடியும். ஒரு ஏழாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட்ல இப்ப அவைலபிளா இருக்கு. இன்னும் வெயிட் பண்ணீங்கன்னா இந்த மொபைல் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் பிரைஸ்க்கு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அடுத்து ஃபிளாக்ஷிப்ல ஒன் பிளஸ் தேர்ட்டின் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு எழுபதாயிரம் ரூபாய் அப்படின்ற பிரைஸ்ல இருந்தது. நீங்க பெருசா பிரைஸ் கட் ஆன மாதிரி தெரியல. ஆனா கார்டை யூஸ் பண்ணும்போது அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பிரைஸ்ல வாங்க முடியும். அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒன் பிளஸ் நல்ல டீல். இன்னும் கம்மி பிரைஸ்ல வேணும்னா ஐக்யூவோட ஐக்யூ தேர்ட்டின் ட்ரை பண்ணுங்க. இது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்ற பிரைஸ்ல கிடைக்குது. இதனோட ரெகுலர் பிரைஸ் அறுபதாயிரம் ரூபாய். இந்த ஆஃபர் காரணமா ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொண்டு வராங்க. இதுல இருந்து கார்டை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களால ஐம்பத்தோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்க முடியும். கார்டெல்லாம் சேர்த்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஒரு நல்ல டீல். அடுத்து ஒரு முப்பதுல இருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் பட்ஜெட்ல இருக்கிற மொபைலை வாங்கலாம். ஸோ இதுல எனக்கு ஃபர்ஸ்ட் பண்றது ஒன் பிளஸோட one plus thirteen R launch ஆகும்போது இது வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் மேல இருந்தது. இப்ப நம்மளால இது ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய் பிரைஸ்ல பார்க்க முடியுது. இந்த மொபைலுக்கு ஒரு மூவாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்டோட உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் பிரைஸ் வந்துடும். ஸோ ஒரு ஃபிளாக்ஷிப் ஈக்குவலான பர்ஃபார்மன்ஸோட வரும். நீங்க நாற்பதாயிரம் ரூபாய் அப்படின்றது ஒரு நல்ல டீல். ஆனா இதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு டிஸ்கவுண்ட் தான் ஒன் பிளஸ் பட்ஸ் த்ரீ உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்கும். ஸோ அதுல ஒரு மூவாயிரம் மூணுல இருந்து நாலாயிரம் ரூபாய் பிரைஸ்க்குள்ள வரும். உங்களுக்கு ஹெட்ஃபோனோட தேவைப்படுதுன்னா இந்த டீலா கன்சிடர் பண்ணலாம். இல்ல ஒரு கேமராக்காக ஒரு மொபைல் எடுக்கிறீங்கன்னா Xiaomiயோட Xiaomi fourteen C V அவைலபிளா இருக்கு. இது லான்ச் ஆகும்போது இதுவும் ஐம்பதாயிரம் ரூபாய் அந்த பிரைஸ்ல தான் இருந்தது. இப்ப நம்மளால இதை ஒரு முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் பிரைஸ்ல பார்க்க முடியுது. இது உங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் பிரைஸ்ல வரும். கார்டு யூஸ் பண்ணீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்டோட முப்பத்தி மூவாயிரம் ரூபாய் பிரைஸ்ல வாங்க முடியும். கார்டோட சேர்த்து உங்களுக்கு ஒரு ஏழாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் கிடைக்குது. இது தவிர முப்பதுல இருந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ள பெஸ்ட் டீல் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை. ஸோ அதனால ஒரு இருபதுல இருந்து முப்பதாயிரம் ரூபாய் பிரைஸ் செக்மெண்ட் போயிடலாம். ஸோ இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல என் கண்ணில் ஃபர்ஸ்ட் பட்டது ஐக்யூவோட ஜி டென். சமீபமா லான்ச் ஆன மொபைல். கேமரா மட்டும் கொஞ்சம் சரியில்லைன்னு சொல்றாங்க. பெரிய டிஸ்கவுண்ட்லாம் இல்லை. லான்ச் ஆனது இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். கார்டு யூஸ் பண்ணீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியும். அதே ஆஃபர் தான் திரும்பவும் எட்டு வராங்க. அடுத்து ஒன் பிளஸோட ஒன் பிளஸ் not four. இது வந்து ஒரு தரமான மொபைல். ஃபிளாட் டிஸ்பிளேயோட மெட்டல் பில்டோட ஒரு மொபைல் வேணும். அது ஒரு ஃபிளாக்ஷிப் ஈக்குவலா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு மிட் ரேஞ்ச் மொபைல் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கன்சிடர் பண்ணலாம். இதனோட ரெகுலரா இருக்கிற பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பத்தோராயிரம் ரூபாய். ஸோ முப்பத்தோராயிரம் ரூபாயில இருந்து கார்டு டிஸ்கவுண்டோட சேர்த்து நம்மளால டேரக்டா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பிரைஸ் வாங்க முடியுது. நீங்க கார்டு யூஸ் பண்ணல அப்படின்னா இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் பிரைஸ்ல வாங்க வேண்டியது இருக்கும். நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கார்டு டிஸ்கவுண்டாவே போகுது. முடிஞ்ச அளவு கார்டு டிஸ்கவுண்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணீங்கன்னா இது வந்து ஒரு தரமான டீல். அடுத்து ஐக்யூவோட நியோ டென் ஆர். இதனோட ரெகுலர் பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் தாங்க. ஸோ ரொம்ப பெரிய டீல் கிடையாது. இது வந்து அப்பப்ப ஆஃபர்ல இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்துட்டு போகும். ஸோ அதே டிஸ்கவுண்ட் தான் திரும்பவும். கார்டை யூஸ் பண்ணீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்கு. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்னு சொல்றாங்க. உங்களுக்கு கேமிங்காக ஒரு மொபைல் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா வாங்கக்கூடிய mobile. One forty four hertz refresh ஒரு தரமான ப்ராசரோட கேமிங்காகவே நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்து இந்த மொபைல் எடுத்து வந்திருக்காங்க. கண்டிப்பா நீங்க கேம் பிளே பண்றதுக்கு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான மொபைலா இருக்கும். அடுத்து பத்துல இருந்து இருபதாயிரம் ரூபாய் பட்ஜெட்டுக்கு போகலாம். ஸோ இந்த பட்ஜெட் தான் நிறைய பேர் மொபைல் எடுக்கிற பட்ஜெட். இதுல சாம்சங் மொபைல் எடுக்கிறீங்கன்னா சாம்சங்கோட எம் தேர்ட்டி ஃபைவ் கன்சிடர் பண்ணுங்க. இந்த எம் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு பாத்தீங்கன்னா லான்ச் ஆகும்போது பதினெட்டாயிரம் ரூபாய். அதிகமா இப்ப பதினெட்டாயிரம் ரூபாய் தான் இருந்துட்டு இருக்கு. அப்பப்ப பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்துட்டு போகும். இங்க இவங்க கொண்டு வர பிரைஸ் பதினாலாயிரம் ரூபாய். ஸோ இங்க டைரக்டாலாம் கிடையாது. கார்டை யூஸ் பண்ணீங்கன்னா பதினாலாயிரம் ரூபாய். எனக்கு தெரிஞ்சு பதினஞ்சுல இருந்து பதினஞ்சு ஐநூறு அந்த பிரைஸ் பிரைஸ் பண்ணுவாங்க. கார்டு இல்லாம கார்டை யூஸ் பண்ணி நீங்க பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட முடியும். அடுத்து ஐக்யூவோட ஐக்யூ ஜி நைன் எஸ். இங்க G nine S, G nine S Pro ரெண்டும் அவைலபிளா இருக்கும். எஸ் ப்ரோ வந்து இருபதாயிரம் ரூபாய் பிரைஸ் எங்கன்னு நம்மளால பார்க்க முடியும். ஸோ இருபதாயிரம் ரூபாய் பட்ஜெட்னா கண்டிப்பா அந்த மொபைல் கன்சிடர் பண்ணலாம். எஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜி நைன் எஸ் வந்து பதினெட்டாயிரம் ரூபாய் பிரைஸ்ல வந்தது. இப்ப நீங்க வந்து பதினேழாயிரம் ரூபாய் பிரைஸ்ல வாங்க முடியும். ஒரு ரொம்ப நல்ல டீல் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஆனா வந்து கார்டு யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. கம்மி பிரைஸ்ல ஒரு மொபைல் வேணும் அப்படின்னா ரியல்மியோட நார்சோ எயிட்டி எக்ஸை கன்சிடர் பண்ணலாம். இது லான்ச் ஆகிறதே பதினாலாயிரம் ரூபாய் தான். இப்ப கார்டு டிஸ்கவுண்ட்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். உங்களால பதினெட்டாயிரம் ரூபாய் பிரைஸ்க்கு வாங்க முடியும். பன்னெண்டாயிரம் ரூபாய் பிரைஸ்க்கு ஒரு நல்ல ஃபாஸ்ட் சார்ஜிங், பெரிய பேட்டரி, ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங்கோடலாம் அவைலபிளா இருக்கு. பர்ஃபார்மன்ஸ் மட்டும் எதிர்பார்க்காதீங்க, மற்றபடி நல்ல மொபைலாவே இருக்கும். அடுத்து நார்சோ செவன்டி டர்போ லான்ச் ஆகும்போது பதினேழாயிரம் ரூபாய் பிரைஸ்ல லான்ச் ஆச்சு. கார்டெல்லாம் யூஸ் பண்ணி பதினஞ்சாயிரம் ரூபாய் வாங்கிக்கலாம் அப்படின்னு ரொம்ப நாளா இருந்துட்டு இருக்குது. இதை இன்னமும் கம்மி பண்ணி கார்டை யூஸ் பண்ணது மூலமா உங்களால பன்னு பதிமூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் பிரைஸ்க்கு வாங்க முடியும். எக்ஸ்ட்ரா ஒரு ஆயிரத்தி எட்டு ரூபாய் டிஸ்கவுண்ட் கிடைச்சிருக்கு. கார்டை யூஸ் பண்ணல அப்படின்னா அதே பதினஞ்சாயிரம் ரூபாய் பிரைஸ்க்கு உங்களால வாங்க முடியும். பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் கண்டிப்பா நல்ல டீல். ஏன்னா வந்து இதுல வந்து ஆமோலெட் டிஸ்பிளே கிடைச்சிடும், இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் கிடைச்சிடும், கேமராவும் நல்லா இருக்கும், கேமிங்க்கும் நல்லா இருக்கும். ஸோ இந்த பிரைஸ் செக்மெண்ட்லாம் கொஞ்சம் பழைய மொபைல், அதை தாண்டி பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல டீலா இருக்கு. அடுத்து ரொம்ப கம்மி பிரைஸ்ல எடுக்கிறீங்க, பத்தாயிரம் ரூபாய் கீழே எடுக்கிறீங்க, என்னோட ஃபர்ஸ்ட் சஜஷன் ரெட்மியோட ரெட்மி ஏ ஃபோர் தான். போக்கோலையும் இந்த மாதிரி ஒரு மொபைல் இருக்கு, இந்த இடத்துல ஆட் பண்றேன். ஸோ ரெண்டையும் கன்சிடர் பண்ணுங்க, ரெண்டும் ஒரே மொபைல் தான். பிரைஸ் எந்த மொபைல் கம்மியா கிடைக்கும் அந்த மொபைல் எடுத்துக்கோங்க. இங்க ரெட்மியோட ஏ ஃபோர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாயில இருக்குது. இப்ப நமக்கு வந்து எட்டாயிரம் ரூபாய் பிரைஸ்ல தரோம் அப்படின்னு சொல்றாங்க. கார்லாம் யூஸ் பண்ணும்போது எட்டாயிரம் ரூபாய் அப்படின்றது எனக்கு வந்து ஒரு நல்ல டீலா தான் தெரியுது. ஏன்னா இது வந்து ஸ்னாப்டிராகனோட ஃபோர் எஸ் ஜென் டூ ப்ராசரோட வந்து ஒரு நல்ல பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ஃபைவ் ஜி மொபைலா இருக்கும். கண்டிப்பா கன்சிடர் பண்ணுங்க. இதை தவிர வேற ஒரு சில மொபைல்ஸ் இருக்கு, நல்ல டீல் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு ஓகேயான டீல். லிங்க் கீழே ஆட் பண்றேன். இவ்வளவு தாங்க மொபைல் டீல்ஸ். மொபைல் டீல்ஸ் தவிர வேற ஏதாவது டீல்ஸ் தேவை அப்படின்னா கண்டிப்பா டெலகிராம்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலரா T Vs, home appliances, smart watches, power banks போல பல டீல் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா டீல்ஸ் எல்லாம் டக்கு டக்குன்னு போயிருங்க, மிஸ் பண்ணாம இருக்க டெலகிராம்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நான் சொன்ன எல்லா ஆஃபருமே கார்டை யூஸ் பண்ணாதான். ஸோ கண்டிப்பா யூஸ் பண்ண மறந்துடாதீங்க. இது தவிர மொபைல் எக்ஸ்சேஞ்சுக்கு ஆஃபர் இருக்கும், லோ காஸ்ட் இஎம்ஐயும் இருக்கும். தேவைப்படுதுன்னா இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ்க்கான ஆஃபர் தேவைப்படுது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு தெரியிற பட்சத்துல கண்டிப்பா ஒரு வீடியோ மேக் பண்ண ட்ரை பண்றேன். வேற ஒரு நல்ல வீடியோல பாக்குறேன்.